பல வெற்றி படத்தை கொடுத்து அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்த மலையாள சினிமா ஹேமா கமிஷன் அறிக்கை மூலம் தலைகுனிந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மலையாள நடிகர் திலீப் ஒரு நடிகையை காருக்குள் வைத்து வன்கொடுமை செய்தார். இது உலகம் முழுக்க பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்திற்கு பல முன்னணி நடிகைகள் எல்லாம் குரல் கொடுத்ததை தொடர்ந்து பிறகுதான் ஓய்வு பெற்ற ஒரு பெண் நீதிபதி தலையில் ஹேமா கமிஷன் அமைக்கப்பட்டது. அந்த கமிஷன் முன்பு பல பெண்கள் நேரில் வந்து ஆஜராகி புகார் கொடுக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஹேமா கமிஷன் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது பக்கம் கொண்ட அறிக்கையை முதல்வரிடம் சமர்ப்பிக்கப்படுகிறது. ஆனால் அந்த அறிக்கை வெளியிடப்படாமல் கிடப்பில் போடப்பட்டது. இந்த அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று சர்ச்சை எழுந்ததை தொடர்ந்து கடந்த சில நாட்களுக்கு முன் வெளியாகி பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இது குறித்து பேட்டியளித்த ராதிகா சரத்குமார், நடிகைகளுக்கு பாலியல் ரீதியாக தொல்லை கொடுப்பது மலையாள சினிமாவில் மட்டுமில்லை, தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என அனைத்து இடத்திலும் உள்ளது. பெண்கள் விரும்பி காதலிக்கிறார்கள் என்பது அவர்களின் தனிப்பட்ட விஷயம். ஆனால் பட வாய்ப்புக்காக அவர்களை நிர்பந்தம் செய்வதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த பிரச்சனைக்கு இதுவரை பெண்கள் தான் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆண் நடிகர்கள் யாரும் இது குறித்து வாய் திறக்கவே கிடையாது. தொடர்ந்து பேசிய அவர், மலையாள படம் ஒன்றின் படப்பிடிப்பின் போது அங்கு இருந்த ஆண்கள் கூட்டமாக அமர்ந்து கொண்டு போனை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தார்கள். நான் அதை பார்த்துவிட்டு கடந்து சென்று விட்டேன். பின் அது குறித்து விசாரித்த போதுதான் அவர்கள் கேரவனில் ரகசியமாக கேமரா வைத்து நடிகைகள் உடை மாற்றுவதை பார்த்து கொண்டிருந்தார்கள் என்பது எனக்கு தெரிய வந்தது. இதனால் நான் பயந்து போய் கேரவனில் உடைகளை மாற்றாமல் ஹோட்டல் அறைக்கு சென்று உடை மாற்றினேன். இது குறித்து சக நடிகைகளுக்கும் சொல்லி எச்சரித்தேன். அதன் பிறகு கேரவன் ஆட்களை அழைத்து செருப்பால் அடிப்பேன், கேரவனுக்குள் கேமரா வந்தால் அவ்வளவுதான் என்று சொன்னேன். அது எந்த படப்பிடிப்பு என்று நான் சொல்ல விரும்பவில்லை. அந்த நடிகை உடைமாற்றும் வீடியோ தற்போது இணையத்தில் பெயரோடு வருகிறது. இங்கு சினிமாவில் சிஸ்டமே தவறாக இருக்கிறது. சினிமாவை பற்றி தானே தவறாக சொல்லுவது நம்மை பார்த்து நாமே துப்பிக் கொள்வதற்கு சமம் என்று ராதிகா அந்த பேட்டியில் கூறியுள்ளார். கேரவனில் ரகசியமாக கேமரா வைத்து வீடியோ எடுத்ததை பார்த்ததாக கூறியது பெரும் புயலை கிளப்பியுள்ளது. இப்படி ஒரு மோசமான சம்பவத்தை பார்த்த ராதிகா சரத்குமார் இதுவரை இதை வெளியில் சொல்லாமல் அமைதியாக இருந்தது ஏன் என டப்பிங் கலைஞர் பாக்யலட்சுமி கேள்வி எழுப்பியுள்ளார். மிகவும் செல்வாக்குமிக்க ராதிகா இந்த சம்பவம் குறித்து முன்பே குரல் கொடுத்து இருக்க வேண்டும். அவரது மௌனம் இது போன்ற குற்றங்கள் தொடர வாய்ப்பளித்து விட்டது என பாக்யலட்சுமி அளித்த பேட்டியில் கூறினார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான Cine Timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.